எல்லா அரசியல் கட்சியினருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை அறிவிச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த வேட்பாளர்களுக்கு மத்தியில் எப்படி போட்டி நிலவுது அப்படிங்கிறத ஆய்ந்து பார்க்கும்போது தான் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு உண்மை நமக்கு தெரிய வந்திருக்குது. திமுக பாரதிய ஜனதா கட்சியை, இந்துத்துவாவை கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு வெளியில சொல்லிக்கிட்டாலும் உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றிக்காக திமுக மறைமுகமாக வேலை பார்க்குது அப்படிங்கிறது தான் திமுகவினுடைய வேட்பாளர் பட்டியல் காட்டுறதா அந்த கட்டுரையில சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியுமே திமுகவினுடைய நட்சத்திர வேட்பாளர்கள் எங்கெங்கெல்லாம் போட்டிடுறாங்களோ அந்த இடத்துல டம்மி வேட்பாளர்களை போட்டு திமுகவோட வெற்றிக்கும் மறைமுகமாக உதவுற மாதிரி தான் இந்த வேட்பாளர் பட்டியல் இருக்கு. இதை அரசியல் கொஞ்சம் தெரிஞ்சவங்க கூட பார்த்தா எளிமையாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த குமுதம் ரிப்போர்ட் அப்படிங்கிற கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சிவகங்கை தொகுதியில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல டிடிவி தினகரன் வந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருந்தார். அந்த வேட்பாளர் வந்து ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் வாக்குகள் கிட்ட பெற்றிருந்தார். அப்படிப்பட்ட அந்த தொகுதி டிடிவிக்கு ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு தொகுதி. அந்த தொகுதியை டிடிவி தினகரன் பிஜேபி கிட்ட கூட்டணி வைக்கும்போது கேட்கிறாரு, எனக்கு சிவகங்கை தொகுதி கொடுங்க, நான் சிவகங்கையில போட்டிடுறேங்கிற அளவுக்கு டிடிவி தினகரனே சிவகங்கையில போட்டியிட தயாரா இருக்கிறார். ஆனா பிஜேபி என்ன சொல்றாங்க, இல்ல நீங்க சிவகங்கையில போட்டியிட வேண்டாம், நீங்க தேனியில போய் போட்டியிடுங்கன்னு டிடிவி தினகரனுக்கு தேனி மக்களவை தொகுதியை கொடுத்துட்டு அந்த தொகுதியில வந்து தேவநாதன் யாதவ் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து போட்டியிட சொல்றாங்க. ஆனா சிவகங்கை தொகுதியில கள்ளர், மறவர், அகமுடையார், முக்குலத்தோர் வாக்குகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட தொகுதியில் எப்படி இந்த தேவநாதன் யாதவால வெற்றி பெற முடியும்? வெற்றி பெற முடியாது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுக கூட்டணியை வெற்றி பெற செய்யணும், அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அந்த தொகுதியை வெற்றி பெறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி ஒரு டம்மி வேட்பாளரை சிவகங்கையில் போட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக உறுதியாயிருக்கு. இதுக்கு சன்மானமாக பல கோடிகள் கைமாறுறதும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பரஸ்பர டீலிங்கும் வெளிக்காட்டுது. அப்போ மக்கள் தான் முட்டாள். இவங்க ரெண்டு பேரும் இந்த திமுகவும் பிஜேபியும் கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாங்க. திமுக சிறுபான்மையினர் மக்களுக்கான ஒரு பாதுகாப்பு கட்சிங்கிறது வந்து சுத்த பொய். இவங்க வந்து இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் மண்டையில மிளகா அரைக்குது திமுகங்கிறத வெட்ட வெளிச்சமா காட்டுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில கனிமொழி வந்து போட்டிடுறாங்க திமுக சார்பா. அப்ப கனிமொழி உண்மைக்கே திமுகவை ஒழிக்கணும், திமுக வேண்டாம் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு பிஜேபி நினைச்சா பிஜேபி என்ன செஞ்சிருக்கணும், தூத்துக்குடியில கனிமொழியை எதிர்த்து தமிழிசை சவுந்தரராஜனை போட்டியிட சொல்லி இருந்திருக்கணும். ஆளுநராக இருந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்தனால ஒரு வகையான ஒரு எதிர்பார்ப்பு தமிழிசைட்ட இருக்கலாம். நாடார் சமூகம் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிங்கிறனால தமிழிசையை நாடாருங்கிறனால உண்மையிலேயே பிஜேபி தமிழிசையை தான் அங்கே போட்டியிட வச்சிருந்திருக்கணும் திமுகவை எதிர்க்கிறதா இருந்தா. ஆனால் தமிழிசையை போட்டியிட செய்யலை. சரி, தமிழிசை கூட வேண்டாம், ராதிகா சரத்குமார் ராதிகா சரத்குமாரை வந்து பிஜேபி சமத்துவ மக்கள் கட்சியை இன்னைக்கு சரத்குமார் பிஜேபியோட இணைச்சிட்டார். அப்போ ராதிகா சரத்குமாருக்கு சீட்டு கொடுத்த பிஜேபி கனிமொழியை எதிர்த்து போட்டியிட வச்சிருந்தா கனிமொழியினுடைய வெற்றியை குறைச்சிருக்கலாம், இல்லை கனிமொழியுடைய வெற்றியை தடுத்திருக்கலாம், பிஜேபியை கூட வெளில வச்சிருக்கலாம். அதை எதுவுமே பண்ணாத அந்த பிஜேபி கனிமொழி வெற்றி பெறணும் அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக அந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு போய் ஒதுக்கிருச்சு இந்த பிஜேபி. தமிழ் மாநில காங்கிரஸ்னால எப்படி கனிமொழி எதிர்த்து போட்டியிட முடியும்? தமிழ் மாநில காங்கிரஸுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? தமிழ் மாநில காங்கிரஸ் எப்படி வெல்லும்? உறுதியாக தமிழ் மாநில காங்கிரஸ் தோக்க போகுது அப்படிங்கிறத இதை காட்டுது. அப்போ இந்த இடத்துலையும் under ground politics, adjustment dealing நடந்திருக்குது பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் இடையில. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பெரும்புதூர் தொகுதி. திருப்பெரும்புதூர் தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு போட்டிடுறார். டிஆர் பாலு வந்து திமுகவோட நட்சத்திர வேட்பாளராக பா பார்க்கப்படுறார். அப்போ டிஆர் பாலுவை எதிர்த்து அவரை வீழ்த்தணும் அப்படின்னு பிஜேபி நினைச்சிருந்தா அந்த இடத்துல ஒரு வலுவான கேண்டிடேட்டால போட்டிருக்கணும். அப்படி போடாம அந்த இடத்துல அந்த தொகுதியை தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு ஒதுக்குது பிஜேபி. ஏன்? டிஆர் பாலு வெற்றி பெற்றுட்டு போகட்டும் அப்படின்ட்டு. டிஆர் பாலு ஏற்கனவே டெல்லியில பிஜேபிக்கு ஆதரவா மோடியை ஆதரிச்சு அமித்ஷாவை ஆதரிச்சு நிறைய பிரஸ் மீட்ல கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம சமூக வலைதளத்துல பார்த்தோம். அது எதுக்குங்கிறது நமக்கு இப்பதான் புரியுது. உறுதியா டிஆர் பாலுவின் வெற்றிக்காக பிஜேபியும் சேர்ந்து மறைமுக டம்மி கேண்டிடேட்டை போட்டு உழைக்குது. அடுத்ததா தென்காசி தொகுதி. தென்காசி தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா திமுக சார்பா ராணி அப்படிங்கிற ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறாங்க. அதே சமயத்துல தென்காசியில வந்து ஏடிஎம்கே கூட்டணியிலிருந்து கிருஷ்ணசாமி புதிய தமிழகம் கட்சி சார்பா அவர் போட்டிடுறாரு. அதே மாதிரி பிஜேபியில வந்து பாத்தீங்கன்னா ஜான் பாண்டியன் வந்து போட்டிடுறாரு. ஜான் பாண்டியன் வந்து தேவேந்திரகுல வேளாளர், கிருஷ்ணசாமி தேவேந்திரகுல வேளாளர். அப்ப இந்த தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகளை ஃபுல்லா இந்த பிஜேபியும் ஏடிஎம்கேவும் பிரிச்சிருச்சுன்னா கண்டிப்பா டிஎம்கே கேண்டிடேட் தான் வெற்றி பெறுவாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு கணக்கு போட்டு தான் இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர்களை ஏடிஎம்கேவும் சரி பிஜேபியும் சரி நிப்பாட்டி இருக்கு. அப்ப டிஎம்கேவோட வெற்றிக்கு இவங்க மறைமுகமாக உழைக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதே சமயத்துல நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய தென்காசி வேட்பாளர் இசைமதிவாணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான மக்கள் செல்வாக்கு அந்த பகுதியில் இருக்குது. நிச்சயமாக ஒருவேளை இந்த மாதிரி வாக்குகள் பிரியக்கூடிய சமயத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய தென்காசி நாடாளுமன்ற வேட்பாளர் இசைமதிவாணன் வெற்றி பெறக்கான வாய்ப்பும் ஏராளமா இருக்கு. அதுக்கடுத்ததா கோவை நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறதுலே மெகா டீலிங் நடந்தது கோவையில தான். பிஜேபி இவ்வளோ தூரம் சமரசம் செஞ்சு திமுகவோட போனதுக்கு காரணமே அண்ணாமலையை வெற்றி பெற வைக்கிறதுக்கு தான். அண்ணாமலை ஜெயிக்கணும். எப்படி? மக்கள் செல்வாக்கால, மக்கள்கிட்ட நன்மதிப்பு பெற்று, மக்களுக்காக உழைச்சி. அப்படி கிடையாது, மானங்கட்டத்தனமா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல பித்தலாட்டம் பண்ணி இந்த மாதிரி வந்து டம்மி கேண்டிடேட்டை போட வச்சு இப்படி மறைமுகமாக பிட்டடிச்சு பாஸ் ஆகுற மாதிரி, எப்படி பரீட்சையில் கேவலமாக நேர்மை இல்லாமல் பிட்டடிச்சு பாஸ் ஆவாங்களோ அது மாதிரி ஒரு பிட்டடிச்சு தவறான முறையில் குறுக்கு வழியில் பதவியை பிடிக்கிற பதவி வெறி பிடிச்ச ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கி வந்து BJP இருக்குது. அப்படி தான் பல இடங்களில் அவங்க வந்து ஆட்சியை கைப்பற்றிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி அண்ணாமலையும் வெற்றி பெற செ- அதனால தான் திமுக என்ன செஞ்சிருக்கு, கம்யூனிஸ்டுக்கு அந்த தொகுதியை கொடுத்து அதுவும் அந்த இடத்துல வந்து ஒரு டம்மி கேண்டிடேட்டை போட்டிருக்கிறாங்க. ராஜ்குமார் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து போட்டிருக்கிறாங்க கோவையில். இந்த ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெல்ல மாட்டார், அவர் வந்து டம்மி கேண்டிடேட் அப்படின்னு தான் வந்து திமுகவினரே வந்து சொல்கிறாங்க. சரி, இப்படிப்பட்ட சூழலில் ஏடிஎம்கேவாவது ஒரு நல்ல கேண்டிடேட்டை போட்டிருக்குமா அப்படின்னு பார்த்தா ஏடிஎம்கேவும் போடலை. ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மெஜாரிட்டியான கேஸ்ட் உள்ள ஒரு வேட்பாளரை நிறுத்தாமல் மைனாரிட்டியில் இருக்கக்கூடிய கேஸ்ட் உள்ள ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறாங்க. அந்த வேட்பாளர் வந்து ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு வேட்பாளர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் வயசு, சின்ன பையன், ஐடி விங் ஏடிஎம்கே ஐடி விங்கில் லீடராக இருந்தாராம். அதனால் அவரை தூக்கி வந்து இந்த இதில் போட்டிருக்காங்க. ஏடிஎம்கேவுமே இந்த தொகுதியை கைப்பற்ற முடியும், நம்ம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அண்ணாமலை ஜெயிச்சுட்டு போட்டுங்கிற மாதிரி தான் நிப்பாட்டியிருக்கிறாங்க. ஏடிஎம்கேவுமே பல இடங்களில் அண்டர் கிரவுண்ட் பாலிட்டிக்ஸை அட்ஜஸ்ட்மெண்ட் டீலிங்ஸை பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது அமித்ஷா சொல்லி தான் இன்னைக்கு எடப்பாடி வந்து ஏடிஎம்கே கூட்டணியிலேருந்து பிரிச்சுக்கிட்டு போய் தனியாக நிற்கிற மாதிரி தெரியுது. வாக்குகள் பிரியட்டும், இது பிஜேபியினுடைய வெற்றிக்கு உதவட்டும்னு இவங்க எல்லாருமே கூட்டு களவாணிகளாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஏடிஎம்கே, டிஎம்கே, BJP இது மூணுமே ஒரே கூட்டணி தான். நாம் தமிழர் கட்சி தான் உண்மையிலேயே மக்களுக்காக நிற்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அதனால தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் கோவையில் பண்ண போகும்போது அவங்கள வேட்புமனு தாக்கல் பண்ண விடாமல் காவல்துறை தடுத்து அராஜகம் பண்ணிச்சு. மேலும் வந்து கோவையில் உண்மையிலேயே அண்ணாமலையை தோக்கடிச்சிருக்கலாம். எப்படி தோக்கடிச்சிருக்கலாம் அப்படின்னா திமுக நினைச்சா தோக்கடிச்சிருக்கலாம். எப்படி? திமுகவில் மக்கள் நீதி மையத்திலிருந்து விலகி போனாரே மகேந்திரன், அவர் ஏற்கனவே கமலஹாசனுடைய வெற்றிக்கு கம் கோவையில் நல்லா உழைச்சவர். கோவையில் ஒரு புது அரசியல் கட்சிக்கு அவ்வளோ வாக்குகளை வாங்கி கொடுத்தது அவருடைய களப்பணி தான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல அரசியல் தெரிஞ்ச அரசியல் பண்ணி கோவையில் பிரபலமான முகமாக இருக்கக்கூடியவர் மகேந்திரன். அவர் இன்னைக்கு திமுக தான் இருக்கிறார். திமுக உண்மையிலேயே மனசு வச்சிருந்தா மகேந்திரனை அண்ணாமலையை எதிர்த்து நிப்பாட்டி இருந்திருக்கலாம், மகேந்திரனுடைய வெற்றிக்கு உதவி இருந்திருக்கலாம். சரி, இல்லை, கமலஹாசனே இன்னைக்கு திமுகவில் போய் கரைஞ்சிட்டாரு, எனக்கு கோவையில் சீட்டு கொடுங்க தான் கமலஹாசன் முதல் கேட்டிருந்தார். கமலஹாசன் ஒரு நல்ல திரைப்பிரபலம், அவரை கோவையில் நிறுத்தி இருந்தாலும் அண்ணாமலையை தோக்கடிச்சு கமலஹாசனை வெற்றி பெற செஞ்சிருக்கலாம். மகேந்திரனுமே கூட கமலஹாசன் கூட இருந்து கமலஹாசனோட வெற்றிக்கு உழைச்சிருந்திருப்பாரு. திமுகவினருமே நல்லாவே உழைச்சிருப்பாங்க. அப்படி எதுவுமே இந்த திமுக பண்ணாம போயும் போயும் ஒரு கம்யூனிஸ்ட் வேட்பாளர், அதுவும் டம்மி வேட்பாளர்னு எல்லாராலையும் சொல்லப்படக்கூடிய ஒரு வேட்பாளர், முகம் தெரியாத ஒரு நபரை கொண்டு வந்து அண்ணாமலையை எதிர்த்து போட்டியிட வைக்கிறாங்க அப்படின்னா அண்ணாமலை வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திமுக இந்த உள்ளடி வேலையை பார்க்குது. அப்போ இதுதான் திமுக BJP எதிர்க்கிற லட்சணம். உண்மைக்கே BJP இன்னைக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணமே திமுக தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல BJP வளர்ந்துரும், BJP உள்ளே நுழைஞ்சிரும், BJP தமிழ்நாட்டில் கால் ஊன்றிரும், அதனால் நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா தான் இந்துத்துவ சக்திகள் மதவெறி கும்பல் தமிழ்நாட்டில் வராமல் இருக்கும்னு சொல்லி சொல்லி பிரச்சாரம் பண்ணின ஸ்டாலின் இன்னைக்கு ஸ்டாலினோட ஆட்சியில் தான் BJP அமோகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் வந்து போட்டிடுறாரு. அவரை வந்து வெற்றி பெற வைக்கிறதுக்காக ஏடிஎம்கேவும் டம்மி கேண்டிடேட் போட்டிருக்கு, டிஎம்கேவும் வந்து அந்த சீட்டை வந்து காங்கிரஸ்க்கு கொடுத்து ஒதுங்கிருச்சு. உண்மையிலேயே டிஎம்கே எதுக்கு இந்த வட்டம் காங்கிரஸுக்கு பத்து சீட்டு கொடுத்துச்சு அப்படின்னா காங்கிரஸை வெற்றி பெற வைக்கிறதுக்காக இல்லை, காங்கிரஸை இந்த மாதிரி BJP அதிகமாக இன்னைக்கு தனிச்சு போட்டியிடுது, BJP வந்து நிறைய இடத்துல நிற்கிறாங்க, அவங்கள எல்லாரும் ஜெயிக்க வைக்கணும்னா அந்த இடத்துலலாம் காங்கிரஸ் காரவங்களை நிற்க வச்சுட்டு நம்ம ஒதுங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே ஒரு மறைமுக ஒரு டீலிங்காக தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இந்த திருநெல்வேலி தொகுதியில் கண்டிப்பாக நயினார் நாகேந்திரனை வந்து எதிர்த்து தோக்கடிச்சு வெற்றி பெற ஒரு சக்தி வாய்ந்த வேட்பாளர் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி நிறுத்தி இருக்கக்கூடிய சத்யா அப்படிங்கிற வேட்பாளர் தான். உண்மைக்கே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக சத்யா போட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் நாம் தமிழர் கட்சி சார்பாக சத்யா போட்டியிட்டு இருக்கிறாங்க. தற்போது மூன்றாவது முறையாக நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த தேர்தலில் சத்யா அவர்கள் போட்டிடுறாங்க. சத்யா அவர்களை திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பலர் வந்து நன்கு அறிஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப கடுமையாக வந்து இந்த தேர்தலுக்காக பிரச்சாரம் பண்ணி உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா இந்துத்துவ சக்திகளை தோற்கடிக்கணும் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களால் மட்டும்தான் முடியும். திமுக அதிமுக வேட்பாளர்களால் முடியாது. திமுக அதிமுக வேட்பாளர்களை நம்பி நம்பி மக்கள் ஏமாந்தது போதும். இனியாவது வரக்கூடிய காலங்களில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் எல்லாருமே மக்களின் வேட்பாளர்கள், எளிய மக்களின் அரசியல் பிள்ளைகள். அவர்களுக்கு வாக்கு செலுத்தி நாடாளுமன்றத்தில் அனுப்பும்போது தான் நமக்கான ஒரு நல்ல சட்டங்களும் திட்டங்களும் நம்மளை பாதிக்காத சட்டங்களும் திட்டங்களும் வரும். மக்கள் சிந்திச்சு வாக்களிக்கணும். நன்றி, வணக்கம்.